ஆனால் வீடியோஸ் வந்து குறைச்சிருவோம். இந்த vlog video போடுறதே வந்து குறைச்சிருவோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க உண்மையாலுமே. தான் ஏன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சர் வீடியோ தான். சில முக்கியமான கே கொஷின்லாம் கேட்டிருக்கீங்க, அதுக்கான பதில் தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் கொஸ்டின் ஆன்சர்ஸ் நீங்கள் கொஸ்டின்ஸ் கேளுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து போஸ்ட் போட்டாங்க கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சக்கணக்கில் யாரும் கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டேங்க. எனக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் பத்
ஏன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இருமாம்மா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அப்போனா வந்து வீடியோஸ் அந்த அளவுக்கு யாரும் பார்க்க எனக்கு ரொம்ப உண்மையாலுமே கஷ்டமா இருக்குங்க. இருந்து ஏன் போடுறோம் அப்படின்னா போடாம இருக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டம். ஏன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னங்க சப்ஸ் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களை பற்றி தெரிஞ்சிருச்சு போல். டீட்டெயில்ஸாக நாங்கள் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் லைஃப்பில் நடந்த எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
பொய் பேசுறோம், பித்தலாட்டம் பண்றோம், பொய் பேசுறோம், பித்தலாட்டம் பண்றோம், ஃப்ராடு அப்படி இப்படி நல்லா தெரிஞ்சிச்சு தானே உங்களுக்கு.
ஆமாம், எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து என்ன இவங்ககிட்ட போய் நம்ம கொஸ்டின் கேட்கறது, எல்லாம் தெரிஞ்சிருச்சுல இவங்களை பற்றி அப்படின்னு நினச்சிட்டிங்களான்றது.
இல்ல எல்லாருமே ஒரு நிமிஷம் எங்களோட லைஃப் அப்படின்னு தெரியும். எங்க லைஃப் மீறி வந்து எங்களுக்குன்னு நிறைய இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ ஒருத்தர் போடுறப்ப நீங்க போய் கேக்குறீங்களா, உங்க அம்மா எங்க, உங்க அப்பா எங்க, அவங்க எங்க இருக்காங்க, நீங்க எப்படி எப்படி அந்த மாதிரி எல்லாம் ஏன் அந்த இன்ட்ரெஸ்டிங்கா யார் கேட்க ஏன் கேட்கவே மாட்டேங்கிறீங்க? நீங்க கேட்டா நாங்க அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுவோம். ஏன் அதை கேட்க ஏன் இவங்க கிட்ட போய் இதை போய் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு சத்தியமா எனக்கு இதெல்லாம் இப்போ வரைக்கும் புரியல. அதை நான் தெளிவா உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் எனக்கு புரியல. நான் அதாவது பேசணும்னா அக்கா யாருமே பேச மாட்டாங்க அக்கா, நீங்க தான் பேசுறீங்க, நீங்க தான் ஏதாவது டவுட்டா இருந்தாலும் சொல்றீங்க, நாங்களும் நிறைய நிறைய யூடியூப் செலிபிரிட்டிஸ்லாம் நாங்கள் போய் கேட்டோக்கா அவங்களாம் சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அதை நான் சொல்லணும் அப்படிங்கறதுக்காக சொல்றீங்களா இல்ல உண்மையா மனசுல இருந்து வருதா எனக்கு தெரியல. எவ்வளவுதான் நேரங்காலம் ஓடிக்கிட்டே இருந்தாலும் நீங்களும் வந்து எல்லாருமே வந்து ஒரு வேலைக்குன்னு போகத்தான் செய்வோம், இல்லைன்னு சொல்ல. போனாலும் வந்தாலும் வீடியோஸ்ன்னு பாக்குறதுக்கு ஒரு நேரம்னு வச்சிருப்பேன். அப்போ பார்க்கையில இது போட்டிருக்காங்களே அப்போ நம்மளுக்கு ஏதாவது தோணுமோ, ஒருவேளை நான் வந்து எங்களோட ஃபேமிலிஸ் நான் அதிகமாக காமிக்கல, நான் அதிகமாக இன்வால்வ் ஆகி காமிக்கல அப்படிங்கிறதா உங்களோட இதா, இல்லை உங்களுக்கு கேட்க தோணலையேன்னு எனக்கு தெரியல.
நம்ம கேட்கலாமே.
சத்தியமாக அது என்ன நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நான் இனிமேல் இந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோவை நான் போடவே மாட்டேன்.
நாங்கள் லாங் வீடியோவே போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம் ஒவ்வொரு நேரத்துலையும்.
நான் போடாமல் இருக்க முடியறதில்ல.
ஏன்னா சுத்தமாக ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை, எங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்லாம் போயிருதுங்க. அப்போ எப்படி உங்களுக்கு? ஏன்னா உங்களுக்கு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது அதனால தான் எங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது.
எங்கள் சேனலே உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு என்ன ஒரு கொஞ்ச காலம்தான் இந்த சேனல் யாருக்காவது நாங்கள் தூக்கி கொடுத்துடலான் இருக்கோம்.
இல்லைக்கா, அது தூக்கி கொடுக்குறோம், இல்லை நாங்களே வச்சுக்கிறோம். ஆனால் வீடியோஸ் வந்து குறைச்சிருவோம். இந்த லாங் வீடியோ போடுறதே வந்து குறைச்சிருவோம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க உண்மையாலுமே. தான் ஏன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாரும் கேட்குற டவுட்ஸும் சொல்லித்தரோம். நிறைய பேர் எப்படி சேனல் ஆரம்பிக்கிறோம்னு கேட்குறீங்க, அதையும் சொல்லித்தரோம். எல்லாம் எங்களோட பிஸ்னஸோட நம்மளேருந்து நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோமா இல்லையா, இதுதான் வந்து எங்களுக்கு அதிகமாக வர்றதே, எல்லாமே தான் பண்ணுறோம். ஆனால் ஏன் எங்களுக்கு மட்டும் ஏன் அந்த உண்டான சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது? ஏ அது வந்து என்னை ஓப்பனாகவே நான் கேட்குறேன், அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை யூடியூப்காரவங்களுக்கு வந்து எங்கள் மேலே என்ன கோபம், நாங்கள் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டோம்?
என்னையா பண்ணும் உங்களுக்கு? ஏ என்னையா பண்ணும் யூடியூப்காரவங்கள? ஏதாவது பண்ணிட்டோமா? சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக நாங்கள் சேனல் ஏதாவது தப்பு பண்ண மாதிரியும் தெரியல. நாங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி என்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதை செக் பண்ணி அதுக்கு என்னென்ன கிளியர் பண்ணணுமோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணி பேஜை கரெக்டாக தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் அது க்ரோத் ஆகலை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்களோட பிடிச்ச நேரம்னு நினைக்கிறேன்.
நான் எப்படி போடுறது, எப்படி நானும் ஒவ்வொரு இதாக வீடியோஸ் போடுறேன். எந்த வீடியோ போட்டாலும் வியூஸ் வியூஸே போக முடியாது. சும்மா ஒரு நார்மலாக வீடியோ போடுறாங்க, அதுக்கு அத்தனை வியூஸ், அத்தனை அவ்வளோ சப்ஸ்கிரைபர். அதுதான் எனக்கு வந்து நம்ம ஏன் நம்மளும் கரெக்டாக தானே பண்ணுறோம், எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம் நான் உட்காந்து யோசிப்பேன். அதை எந்த இடத்துல தப்புங்கிறத என்னால் கண்டுபிடிக்கவே முடிய முடியாது. அது ஏனே தெரியுது. உலகத்துல வந்து நல்லவங்களாகவே இருக்கவே கூடாதுங்க. நான் பல தடவை இந்த ஆளுகிட்ட நான் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு நீ நல்லவனா இருக்கவே இருக்காத. நானும் நான் இனி நல்ல நல்ல நல்லவளாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யார் என்ன கேட்டாலும் தெரியலன்ட்டு போயிரு, நீ அதே மாதிரி தெரின்ட்டு போயிரு. ஏன் தெரிஞ்சதை நீ எதுக்கு நீ சொல்லித்தர சொல்லி இல்ல நிறைய அப்படிதாங்க நான் யோசிக்கிறேன்.
அப்படிதான் பண்ண சொல்லி கொடுக்குறோம், நாங்கள் சொல்கிறோம்.
ஆனா நான் என்ன நான்லாம் வளர்ந்து வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேத்துக்கு நான் கேட்டிருக்கேன். அவங்களாம் வந்து எதுவுமே சத்தியமே எனக்கே சொல்லி கொடுத்தது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுங்க, உங்க ஸ்டைல நீங்க பண்ணுங்க, அப்படி நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்கங்க. சரிங்களா, நிறைய விஷயம் எங்களுக்கே சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து நாங்க அப்படி இல்லை, நம்ம சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சு நாங்க எல்லாமே பண்றோம். ஆனா எங்க அது ஐயோ அப்படி எனக்கு பைத்தியமா பிடிச்சிரு, வேண்டாம் விட்டுருங்க.
ஆமாம்,
என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி வீடியோவா என்னன்னு எனக்கு தெரியல.
எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் எப்படி போகுது. ஏன்னா எங்களுக்கு இந்த மாசமே பார்த்தீங்கன்னா வீடியோஸ்க்கு வியூஸ் போய் பாருங்க, வியூஸே போகவே இல்லை.
அப்படி நாங்கள் யூடியூப்ல வீடியோ போட்டு ஆ வந்திருக்காது, நாங்கள் டாலர் கூட காமிக்கிறோம்.
பின்னாடி வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிட்டு இருக்கு. சும்மா எப்படிதான் அந்த விளாக் அந்த அந்த ஒரு விளாகுன்னு போய் பார்க்குறாங்க உட்காந்து, அது எப்படிதான் பார்க்குறாங்களே எனக்கு தெரியல. இதில் ஆறு நிமிஷம் ஓடிடுச்சுங்க இதை பற்றி நான் பேச வந்தோடனே. ஏன்னா அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டோன்னே எப்போ போட்டாலுமே அந்த சொன்னவங்களே கேட்கட்டவங்களே தான் வரீங்க. ஆனால் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. அப்புறம் ஹாய் ஹாய் எப்படி இருக்கீங்க, அது காமனாக பேசுறது அதே தான் கேட்குறது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளே போ ஒவ்வொருத்தர் இப்போ நீங்கள் எங்கிட்ட பேசுறீங்கன்னா உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம், உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு நினைப்போம், உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம், உங்கள் ஃபேமிலியை பற்றி பே தெரிஞ்சு அதுதான். இவ்வளோ நாள் எங்கள் கூட வந்து நீங்கள் வந்து ரெண்டு வருஷமாக வந்து வந்துட்டு இருக்கீங்கிறப்போ எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இல்லை சரோ, தெரிஞ்சுக்கிச்சு சரோ, மக்சூட எல்லாமே தெரிஞ்சுக்கிச்சு. இவங்க யாரு, இவங்க வீட்டில் எத்தனை பேர், அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு மொத்தமாக எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு.
அது எல்லா யூடியூபர்ஸும் தான் சொல்கிறாங்களே, எல்லா யூடியூபர்ஸும் அவங்க வீட்டில் எத்தனை பேர், அவங்க என்ன பண்ணுறாங்க, அது வரைக்கும் எல்லாமே தான் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்கள் மட்டும் புதுசாக வந்து இல்லை, எல்லாருமே அப்படிதான் பண்ணுறாங்க. அதான் எனக்கு என்னன்னு புரியல, ஏன் எங்களை பிடிக்கலையா? தயவு செஞ்சு இந்த எங்கள் இந்த கார்த்தி சரோ பிடிக்கலன்னு எங்க தயவு செஞ்சு சொல்லிடுங்க. உண்மையாலுமே சொல்கிறாங்க தான், உண்மையாலுமே ஒரு ஒரு இதாக தான் நான் சொல்கிறேன், உள்ளே இருந்து தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட நாங்கள் இன்னும் நான் சேனலே இல்லாமல் கூட நாங்கள் கம்முன்னு கூட உட்காந்துக்கிறோம். ஏன்னா இந்த சேனலுக்கு போய் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அப்படி இந்த சேனலை நான் இது இது பண்ணி நான் அந்த சேனலை வந்து நான் கொண்டு வந்தேன் தெரியுங்களா. அந்த சேனலை ஹேக் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சேனலுக்கு வந்து கஷ்டப்பட்டு நான் இது இது எல்லாமே முழுக்க முழுக்க நாங்கள் உழைச்சிருக்கோம் இந்த இந்த சேனலுக்காக. ஆனால் ஏன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா இதை ஏன் உங்க கூட சொல்கிறோன்னா முடியல எங்களால் இதை சொல்லாமல் இருக்க முடியல, அவ்வளோ இதாகுது. என்னடா நம்ம சளி சையின்னு போயிருச்சு எங்களோட.
இதுதான் இல்லை எல்லாரும் என்ன தெரியுமா, ஏன்டா போய் உனக்கு வேலை இருந்தால் பார்க்க வேண்டியதாண்டா அப்படின்னு கேள்வி. ஏங்க இதுவே பொழப்பாதாங்க உட்காந்துருக்காங்க எல்லாருமே, நாங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாம் இதுதாங்க பொ ஆனால் எங்களுக்கு இருந்தாலும் ஒரு தொழில் இருக்கு, இவர் டிரைவர், அதையும் மீறி வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு இடையில தான் இந்த வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதே பொழப்பா இருக்கவங்களும் இருக்காங்க சரிங்களா. நாங்கள் எங்களோட இன்கம் போகும் சொல்லிட்டோம், எங்களோட இது அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லிட்டோம். ஆனால்
ஒருவேளை நாங்கள் ஃபுல் டைம் ஜாபாக இல்லாமல் பார்ட் டைம் ஜாபாக யூடியூப் வீடியோ போடுறனால தான் எங்களுக்கு வரலையோ. நாங்களும் ஃபுல் டைமாக உள்ளே இறங்கணும் போல் இருக்கு. களத்தில் ஒரே ஒரு குதிச்சுட்டு ஃபுல்லாக எனி டைம் ஃபோனை பிடிச்சிட்டு ஆன்னு இப்படியே இருந்தால் அவ்வளோதாங்க.
ஆஹா அது ஒரு ஸ்டைலா, அது ஒரு இதா வந்து மக்கள் மனசை கவர்ற மாதிரி நம்ம நம்மளுக்கு பேச தெரியல.
பேச தெரியலைங்க, என்னங்க பண்ணுறது, நாங்கள் பேசவே தெரியல எங்களுக்கு.
அதுதான் நான் வந்து ஒரு புலம்புறம் தவிர இப்ப கூட உங்க மனசை கவர்ற மாதிரி எங்களுக்கு பேச தெரியல.
இப்போ வர எப்போ நேரம் பேச புலம்பிட்டு தான் இருக்கோம்.
அதுதான் நாங்க எத்தனை வருஷம் பார்த்தாலும் நாங்க இப்படிதான் இருக்க போறோம்.
சரி ஓகே, ஒன்பது நிமிஷம் ஓடிடுச்சுப்பா.
ஆமாம், கமெண்ட்ஸ் கேளுங்க அந்த
சரி ஓகே, இதில் வந்து ஒருத்தரோட கமெண்ட்ஸ் மட்டும் நான் முழுசாக வந்து சொல்லிக்கிறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு நான் அதுலேயே பாதி வந்து நான் கேட்டு சொல்லிட்டு அடுத்தது கூட முடிஞ்சால் அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கிறேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் ப்ரோ.
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே.
இவர் வேணா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டிருக்காங்க. ஹாய் அக்கா ப்ரோ, அக்காவோட அம்மா அப்பா இருக்காங்களா? இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அதிகமாக நான் வந்து காமிக்கிறது இல்லை. அம்மாவை எப்பயாவது ஒரு சில வீடியோஸ்லாம் நான் அம்மாவை காமிச்சிருக்கேன் தவிர ஃபுல்லாக வந்து நான் வந்து அம்மாவை காமிச்சதும் கிடையாது, அப்பாவையும் வந்து நான் காமிச்சதே கிடையாது. இது நாள் வரைக்கும் எங்கள் அப்பாவை நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அப்புறம் தம்பிங்களும் தம்பிங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கும் பாண்டிங், தம்பிகளுக்கும் என எங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்க பாண்டிங் கேட்குறீங்களா?
ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம் நாங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா நல்லா நான் எதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்க சொல்லியிருக்கோம்.
அவங்க அவங்க எதாக இருந்தாலும்.
என்ன நடந்தாலும் ஸ்கூலில் நடந்தாலும் சரி வெளியே நடந்தாலும் சரி நீ சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்துட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போறீங்கனாலும் அதுக்கு எதுக்கு வாங்கிட்டு போகிற, என்ன வாங்குற அப்படின்னு சொல்லணும். தேவையில்லாத வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். இவர் என்ன பண்ணுவார், திருட்டுத்தனமா பரணிக்கு வந்து கடையில் அங்கே பொட்டுக்கடையில் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்துடுவாரு. அவனும் இங்கே வந்தால் நான் வாய் ஆசை போட்டு காட்டி கொடுத்துருவான். அப்போதான் என்னன்னு கேட்டால் நான் வேணாம் வீட்டுக்கு போகலான்னு தான் சொன்னேன், அப்பதான் ஏதாவது வாங்கிக்க பொக்குன்னு போயிடும் அப்படின்னு சொல்லி அப்பதான் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்து போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பெரியவனும் அப்படிதான், காலேஜ் விட்டு இறங்கினா ஏதாவது நாக்கு நம்ம நம்மன்றது ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படிங்குவான். என்னடா வாங்கி கொடுங்கன்னா என்ன ஃபாஸ்ட் ஃபுட் கொடு, டே அதை சாப்பிட்டீங்கன்னா அம்மா திட்டுண்டா அப்படிங்குவான். நான் வீட்டில் போய் சொல்ல மாட்டேன், கூப்பிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் ஏன்டா இவ்வளோ நேரம் வந்தா கேட்டேன், ஏன்டா இவ்வளோ நேரம் அப்படிங்க. அப்போதான் ஃபாஸ்ட் ஃபுட் போய் ஏதாவது சாப்பிடு நான் பசிக்குதுன்னு சொன்னோன்னு அப்படின்னு அப்போ ஃபாஸ்ட் ஃபுட் இப்படிதான். அதாவது அவங்க செஞ்ச தப்பு இவரே கூட்டிகிட்டு போனாலும் வந்து சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எங் எங்களோட பாண்டிங் வந்து இருக்கு.
ஓகேங்களா?
இதெல்லாம் நான் தான் சொல்றேன், ஏன்னா நான் தான் வீட்டில் கேள்வி கேட்குற ஆளு, அதனால சொல்றேன். இவங்களும் பதில் சொல்ற ஆள் அமைதியா இருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அது அதுக்கு எங்களுக்கு கனவாவே போயிருமான்னு எனக்கு உண்மையாலுமே எனக்கு தெரியல.
என்ன கொஸ்டின்? எப்போ நீங்களும் வீடு கட்ட போறீங்க?
கண்ணை மூடி கீழெல்லாம் வந்துட்டு நம்ம அது நம்ம ஒரு இடம் வாங்க மாட்டோமா, வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு நினைக்காத நாளே கிடையாது.
அதுக்கான அமைப்பு வரல, ஏன்னே தெரில.
ஆனா அப்பெல்லாம் வந்து பொழைச்சிருந்தோம்னா, நல்லபடியா பொழைச்சிருந்தோம்னா, இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்பெல்லாம் நினைச்சிருந்தோம்னா வீடு வாங்கி சரி நிலம் வாங்கி நாங்கள் வீடே கட்டியிருப்போம். அப்பெல்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லை,
ஒரு சில தேவைகள் இல்லாத அந்த அமௌண்ட்ல வந்து அப்போதைக்கு அது தேவைதான், பட் இருந்தாலும் அது பின்னாடி வாங்கியிருக்கலாமே அப்படின்னு யோசிச்சு அதை விட்டுருந்தோம் அப்படின்னா இடமோ வீடோ கட்டி ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருப்போம். ஸோ ஸோ சில இதாக வாங்கினால அந்த காசெல்லாம் அதில் போயிடுச்சு.
யோசிக்கல. ஆனா இப்ப யோசிக்கிறோம்.
அப்புறம் என்ன உங்களுக்குள் உங்களுக்குள்ள சண்டை வருமா?
சண்டை வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா இவளுக்கு பிடிக்காத செய்கிறதா என்னோட ஒரே வேலை.
சண்டையெல்லாம் வரும். சண்டையெல்லாம் அதிகமாக கட்டுவோங்க. சண்டை இல்லை, ஒரு நாள் கூட சண்டை கட்டலைன்னா இவருக்கு தூக்கம் வராது, என் கூட சண்டை கட்டலைன்னா. அதே மாதிரி அந்த சண்டை ஒரு நாள் அந்த நாளே வரலைன்னா அந்த நாளே எங்களுக்கு போகாதுங்க. அப்படிதான் இருக்கும் எங்களுக்கு. ஒன்று இவருக்கு எனக்கு சண்டை வரும், இல்லைன்னா தம்பிங்களுக்கு இவங்களுக்கு வாக்குவாதம் வரும், இல்லைன்னா ஒரு காலைக்கு எங்கள் அத்தைக்கு எனக்கும் சண்டை வரும். இது எங்கள் அஞ்சு பேத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஒருத்தருக்கு சண்டை வந்தால் மட்டும்தான் அந்த அன்னைக்கு எங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஆமாம், ரொட்டேஷனாகவே இருக்கும்,
எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள கேட்டிங்கன்னா அதெல்லாம் அடிக்கடி வருங்க.
கணக்கே இல்லை.
அடுத்தது கோபம் யார் அதிகப்படுவா அதிகம் படுவா? கோபம் வந்து அதிகமாக நான் தான்.
எனக்கு கோவம் வரும், வெளிக்காட்டிக்கிறது இல்லை. ஆனால் வெளிக்காட்டினேன் அப்படின்னா அது விவகாரமாக போயிடும், சண்டையாக போயிடும், பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடும். அப்படிங்கிறக்காக நான் வந்து என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நான் கோவம்லாம் பார்த்ததில்லை,
கோவம் வந்துச்சுன்னா அப்படியே மூஞ்ச பார்த்தா எரிச்சலா இருக்கும்.
கிளம்பி போயிடுவேன்.
அதுக்கு நாங்க கிளம்பி வெளியே போயிடுவோம் அந்த மூஞ்ச பாக்குறதுக்கு இல்லாம.
இல்லைண்ணா யாராவது ஒருத்தர் வெளியே போயிடணும் இல்லையா?
அப்புறம் என் அதாவது அக்காவை எவ்வளோ பிடிக்கும்?
எவ்வளோ பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்குங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு மாதம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்குவேன். அதை செய்கிறது வந்து இவளுக்கு சில பிடிக்காது. இருந்தாலும் வந்து சரி உங்களுக்கு பிடிச்சதுக்காக நீங்கள் செஞ்சுட்டீங்க, நான் அதை பற்றி நான் கேட்கல, விட்டுருங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சரி அதை செய்யுங்க. ஆனால் எதாக இருந்தாலும் ஒரு கரெக்டாக கண்ட்ரோலாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கங்க, ரொம்ப ஆடாதீங்க அப்படின்னு சொல்லுவாள். அதனால இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு அஞ்சு ஆறு மாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஏ
அதாவது அவுத்து விட்ட காலம் மாதிரி அவுத்து விட்டாலே ஓ இஷ்டத்துக்கு இரு அப்படின்னு, ஆனால் கரெக்டாக இரு அப்படின்ட்டா. அதனால சீக்கிரட்டை சொல்லிட்டணும்.
அவங்க வந்து கரெக்டாக ஒன்று சொல்லியிருக்காங்க. இது இதோட முடிச்சுக்கலாம், ஏன்னா இது வீடியோஸ் லென்த்தாக போகுது.
என்ன? ம்,
அக்கா நீங்கள் மீடியாவில் நிறைய கற்றுக்கணும்.
நிறைய கற்றுக்கணுங்க.
இதை சொன்னீங்க பாருங்க, நூற்றுல ஒரு வார்த்தை.
கரெக்டு.
நிறையா யாரு நம்மக்கிட்ட எப்படி பழகுறா, எதுக்காக பழகுறா, என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும். அதை நாங்கள் இப்போ வரைக்கும் நாங்கள் கற்றுக்கல. அதுதான் எங்களோட தப்பே.
ஆக்சுவலாக மீடியாவில்
அப்போல்லாம் தேவைக்காக ஓடிக்கிட்டு இருந்தாங்க, தேவைக்காக எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போ இல்லை, எல்லாம் ஆமாம் அப்படியே அது.
இல்லைன்னா மீடியாவில் இல்லாத இருக்கிற லாக்கி இல்லாத ஆளுங்கன்னு நினைக்கிறேன் நம்ம.
ஏய் நிறைய கற்றுக்கணுங்கிறாங்க, சரின்னு சொல்லு.
ஏன்னா கற்றுக்குங்கிறப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இத்தனை இருந்து இப்படி பண்ணுறோம், இருந்தாலும் நமக்கு வந்து ஏதாவது ஆப்போசிட்டாக தான் நடக்குதே தவிர எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது மீடியாவிலேருந்து. அப்போ அது நம்ம என்ன கற்றுக்குட்டி என்ன, நாங்கள் கற்றுக்குட்டி தான். அப்போ எதையும் கற்றுக்கல, எல்லாரும் கற்றுக்கிட்டு ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்காங்க.
ஆமாம்,
நாங்கள் அதே நல்ல வேலை அதே இடத்துல இருக்கோம். அந்த இடத்துலேருந்து கீழே வரல, மேலே போகலை, அது எங்களுக்கு தெரியும் நல்லாவே. அதே அதே லெவலில் எதுவும் மெயின்டைன் ஆகுது. அது கடவுள் இதுலன்னு நினச்சி விட்டுற வேண்டியதான்.
எது எப்படி இருந்தாலுமே வந்துட்டு நாங்கள் ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி மீடியான்னு வரப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் எங்களுக்குள்ளே சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது எத்தனை காலத்துக்கு நம்மளுக்கு தெரியாது. இது எப்போ வேணா போகலாம், இந்த நிமிஷம் வேணா போகலாம். ஆனால் வந்து இப்போ கடவுள் வந்து நம்ம ரெண்டு பேரையும் வந்து நல்லா வச்சிருக்காரா அதை பாரு, இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது ஆறிலும் சாவு அறுபதிலும் சாவு.
சாவு முடிஞ்சதை பற்றியே யோசிக்க மாட்டோம், நடக்க போகிறத பற்றி யோசிக்க மாட்டோம். இப்போ என்ன இருக்குது, இப்போ எப்படி போயிட்டுருக்கு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம், அவ்வளோதான், போதுங்க. இந்த லெவல் இருக்கிறதா கரெக்டு. சரி ஓகே, இந்த இருக்குது
இன்னும் கொஞ்சம் கேட்டிருக்கீங்க, அதை வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நான் நாங்கள் பேசின வீடியோவே கொஞ்சம் லென்த்தாக வந்துருச்சு.
போயிடுச்சு,
அதான் நெக்ஸ்ட் வீடியோவில் கேட்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் வந்து என்ன பற்றி இருக்கீங்கன்னா நம்ம ராம் யோகாவை பற்றி கேட்டிருக்கீங்க. அப்புறம் வந்துட்டு எங்கே எங்களை பார்த்தீங்க, இது மாதிரி நிறைய விஷயஸ் வந்து நீங்கள் வந்து விஷயம் நிறைய விஷயம் வந்து கேட்டிருக்கீங்க. அடுத்த வீடியோவில் அவங்களுக்கு எங்களுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம்.
இதோட முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் டூவில் வந்து சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
இவ்வளோ நேரம் புலம்புனதுக்கு உண்மையாலுமே எங்களை வந்து ரொம்ப பிடிச்சவங்க லவ் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் புலம்புனதுக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லாட்டி பரவாயில்ல, ஒரு ஸ்மைலிங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நாங்கள் இருக்கோக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா?
பாய்.
அந்த மாதிரி வந்து எங்களுக்கு போடுங்க.
கமெண்ட்ல கொஞ்சம்
ஓகேங்களா? நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன்.
ஓகேவா?
இந்த vlog upload பண்ண உடனே யார் ஃபஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். வேறு எதுவும் உங்ககிட்ட நாங்கள் கேட்க கிடையாது, இதுதான் கேட்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.